கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி வாழ வேண்டுமென்றால் நமது குறை நிறைகளை அறிந்து அவற்றை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். ஆனால் நம்மில் பலர் நமது வாழ்வை சீராக்குவதை விடுத்து மற்றவர்களின் வாழ்வை சீர்படுத்த நம்மை வருத்திக் கொள்கிறோம். ஒரு நொடி கூட நமது வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் யோசித்து பார்ப்பதில்லை என்பதுதான் உண்மை. நாம் எந்த விதத்திலும் மாறாமல் மற்றவர்கள் மட்டும் நாம் விரும்பும் அளவுக்கு மாற வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடன் வாழும் சக மனிதர்களின் துன்பங்களை உணர்ந்து வாழ்ந்தால் நாம் விரும்புவது போல மற்றவர்களும் மாற வேண்டும் என்று நினைக்க வாய்ப்பில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த மாற்றமும் முதலில் நம்மில் நிகழ வேண்டும். அப்போதுதான் நாம் வாழும் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் தங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்வார்கள். இல்லையென்றால் நாம் வாழும் வாழ்க்கையால் யாருக்கும் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். எப்போதும் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறி வாழ்வதை விட நமது அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகளால் அவர்கள் மாற்றத்தை காணும்படி செய்வோம். அதுவே சிறந்த வாழ்க்கையாக அமையும் என்பதையும் புரிந்து கொள்வோம். நமக்கு கடவுள் கொடுத்த அற்புதமான வாழ்க்கையை வாழ்வது என்பது ஒரு கலை. மற்றவர்கள் வாழும் வாழ்க்கையை விமர்சனம் செய்வது எல்லோராலும் செய்ய முடியும். ஆனால் இறைவனுக்கு உகந்த சிறந்ததொரு வாழ்க்கையை வாழ்வது எல்லோராலும் முடியாது. அப்படி வாழ நம்மை பழக்கப்படுத்தி விட்டோம் என்றால் அதுவே நம் வாழ்வை உயர்த்தும் என்பதை உணர்ந்து கொள்வோம். நம்மில் பலர் மற்றவர்கள் தங்கள் வாழ்வில் படும் வேதனைகளை உணராமல் நமது வேதனைகளை மட்டுமே முன்னிலைப்படுத்தி வாழ்பவர்களாக இருக்கிறோம். ஒருவரின் வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானது புது பார்வையும் புதிய பாதையும் என்பதை நாம் உணர வேண்டும்.